இயேசு கிறிஸ்துவின் ஒலிவ மலை பிரசங்கத்தை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும்? இந்த செய்தி முழுக்க முழுக்க யூதர்களுக்கானது என்று சொல்லப்பட்டாலும் இதை நாம் சரியாக புரிந்து கொள்ளும் போது பல தவறான வியாக்கியானங்களை தவிர்க்க முடியும். இந்த முழுமையான பிரசங்கத்தில் இயேசு கிறிஸ்து சபை என்கிற வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்பது குறிப்பிடப்படத்தக்கது. இந்த செய்தியை மூன்று விதத்தில் நாம் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, இந்த தீர்க்க தரிசனங்கள் முதல் நூற்றாண்டிலேயே நிறைவேறிவிட்டது. இரண்டு, இந்த தீர்க்க தரிசனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன. மூன்று, இயேசு கிறிஸ்து சொன்ன தீர்க்க தரிசனங்கள் அனைத்தும் உலகத்தின் முடிவில் கடைசி ஏழு வருடத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள். இந்த காணொளியில் இந்த மூன்று பார்வைகளை குறித்து சுருக்கமாக விளக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த செய்திகள் சபைக்கு எந்த வகையில் பொருந்தும் என்பதை குறித்தும் இந்த பகுதியில் தியானிக்கலாம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு என்கிற என்னுடைய வேத தியான பகுதிகளை கிரமமாக கேட்டு வர உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் கருதினால் இந்த செய்திகளை மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி அதனுடைய பெல் பட்டனை அழுத்தினால் பின்னால் நான் வெளியிடுகிற எல்லா காணொலிகளை பற்றியுள்ள நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த செய்திகள் விசுவாசிகள் வசனத்தில் வளர வேண்டும் என்ற நோக்கத்தோடு விசுவாசிகளுக்காக ஆயத்தப்படுத்தப்பட்ட செய்திகள். எனவே இந்த செய்திகளை நீங்கள் கேட்டு பயன்பெறும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த காணொலியில் நாம் தியானித்த காரியம் என்னவென்றால், ஒலிவ மலை பிரசங்கத்தை குறித்து தியானித்தோம். ஒலிவ மலை பிரசங்கம் யாருக்காக சொல்லப்பட்டது, எந்த காலத்தில் சொல்லப்பட்டது, எப்படி சொல்லப்பட்டது என்கிற மூன்று கண்ணோட்டத்தின் அடிப்படையில் நாம் தியானித்தோம். இந்த செய்தி என்பது முழுக்க முழுக்க யூதர்களுக்கென்று சொல்லப்பட்ட செய்தி. இந்த செய்தியில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சபை என்கிற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தி என்பது மிகவும் பலரால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட செய்தி என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியை பற்றியுள்ள அடிப்படை புரிதல், சரியான புரிதல் பலவிதமான தவறான துர் உபதேசங்களிலிருந்து நம்மை விலக்கி பாதுகாக்கும். இந்த செய்தி என்பது எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்றால், யூதருடைய தேவாலயத்தை குறித்தும், இறுதி காலத்தில் அந்த தேவாலயத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை குறித்தும், மகா உபத்திரவ காலத்தில் யூதர்கள் படப்போகின்ற பாடுகளை குறித்தும், அதில் அவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை குறித்தும், அந்த மகா உபத்திரவத்தின் காலத்தினுடைய இறுதி பகுதி என்ன நடக்கும் என்பதை குறித்தும், இறுதியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பகிரங்க வருகை குறித்தும் போன்ற பல காரியங்கள், அத சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு நடக்கக்கூடிய அநேக காரியங்களை யூதர்களை மையப்படுத்தி ஆண்டவர் சொன்ன பிரசங்கம் தான் இந்த மலை பிரசங்கம். இதை நீங்கள் தெளிவாக வசனத்தை பிரித்து பகுத்து ஆராய்ந்து நீங்கள் படித்தால் அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். விசுவாசிகள் இந்த சப்ஜெக்டை தெளிவாக புரிந்து கொண்டால் பலவிதமான தவறான உபதேசங்களில் இருந்து நீங்கள் உங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த பிரசங்கத்தை நாம் எப்படி வியாக்கியானம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து மூன்று வகையான கருத்துக்கள் காணப்படுகின்றன. Three views. அது என்னன்னா ஒன்னொன்றா அப்படி பார்க்கலாம். அதான் முதல் வியூ என்ன, ப்ரீடெரிஸ்ட் வியூ அப்படிம்பாங்க. இயேசு சொன்ன அநேக காரியங்கள் நிறைவேறிவிட்டது என்கிற அடிப்படையில் இந்த பகுதியை நாம் தியானிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அடுத்தபடியா ஒரு கருத்து என்ன, ஃபியூச்சரிஸ்ட் வியூ. இது எல்லாம் இனி வரப்போகிற காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய கருத்து. அடுத்தபடியா ஒரு கருத்து என்னன்னா, இது வந்து டியூவல் ஃபுல்ஃபில்மெண்ட் வியூ என்று சொல்வார்கள். அதாவது ஏற்கனவே கொஞ்சம் நடந்துட்டு இனியும் பெரும்பான்மையான காரியம் இன்னும் நடக்க வேண்டியிருக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு வியூ. இப்படி இந்த மூன்று கருத்துக்களின் அடிப்படையில் இந்த பகுதியை தியானிக்கலாம் என்று பலவிதமான வேத அறிஞர்கள் இதை பிரித்து சொல்கிறார்கள். இந்த மூன்று கருத்துக்களையும் ஒரு சில மைனஸ் பிளஸ் இருக்கு. எல்லா மூன்று கருத்துக்களும் எல்லாமே பெர்ஃபெக்ட் என்று சொல்லிவிட முடியாது. ஒரு சில கருத்துக்களை ஒரு சில குறைபாடுகள் இருக்கும். அதனால் இந்த மூன்றையும் ஓவராக நாம் ஏற்றுக்கொண்டு நமக்கு நலமானதை, நமக்கு சிறந்ததை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பதிவை குறித்து நான் சொல்லக்கூடிய காரியம். இனி அந்த மூன்று கருத்துக்களை குறித்து ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்கலாம். முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்ன, ப்ரீடெரிஸ்ட் வியூ. இதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சொன்ன அத்தனை காரியங்களும் கிபி எழுபத்தி மூன்றுக்குள்ளாக முடிந்து விட்டது. அவர் யூதர்களை குறித்து சொல்லப்பட்ட அனைத்து காரியங்களும் முடிந்து விட்டது என்று சொல்லக்கூடிய கருத்து தான் இது. அதற்கு ஆதாரமாக அவர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், கிபி அறுபத்தாறு முதல் எழுபத்தி மூன்று வரைக்கும் ரோமாபுரி சாம்ராஜ்யத்தின் முற்றுகையில் எருசலேம் சிக்கி தவித்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியது. கிபி எழுபதில் தான் ரோமாபுரி சாம்ராஜ்யத்தினுடைய படைகள் வந்து எருசலேம் தேவாலயத்தை முற்றுகையிட்டு எருசலேம் தேவாலயம் தரைமட்டமாக்கப்பட்டது, தீக்கிரையாக்கப்பட்டது. அந்த காலத்தில் தான் பலவிதமான கிறிஸ்துகள் தாங்கள் தான் மேசியா என்று சொல்லி மக்களை ஏமாற்றி இந்த ரோமாபுரி சாம்ராஜ்யத்துக்கு எதிராக போரிட வைத்து அதன் மூலமாக மிகப்பெரிய கலவரங்கள் ஏற்பட்டு அதன் விளைவாக இஸ்ரவேல் ஜனங்கள், யூதர்கள் மிகப்பெரிய பாடுகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதனுடைய விளைவாக அவர்கள் பல நாடுகளுக்கு சிதறடிக்கப்பட்டார்கள். அந்த எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்ட பிறகு ரோம சாம்ராஜ்யம் எருசலேம் நகரை சூறையாடியது. அந்த எருசலேம் நகரில் லிட்டரலாகவே இரத்த ஆறு ஓடியதாக இதை குறித்து நன்கு எழுதின யோசபாஸ் என்கிற யூத வரலாற்று ஆசிரியர் இதை பற்றி தெளிவாக எழுதியிருக்கிறார். எனவே எல்லா காரியங்களும் இயேசு கிறிஸ்து அத்தனை காரியங்களும் ஏற்கனவே நடந்து முடிந்து விட்டது. பஞ்சங்கள், உபத்திரங்கள், போர்கள் எல்லாமே அந்த ஏழு வருட ஆட்சிக்குள்ளாக, குறிப்பாக அந்த நாற்பது ஆண்டு கால அந்த இடைவெளி எல்லாம் நடந்து முடிந்து விட்டது என்று சொல்லக்கூடிய கருத்தை தான் இந்த ப்ரீடெரிஸ்ட் வியூ. இந்த தியரிக்கு அவர் எடுத்துக்கொண்ட மிக முக்கியமான வசன ஆதாரம் எதுவென்றால் இருபத்தி நாலு முப்பத்தி நாலு.
இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்தச் சந்ததி ஒழிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன்.
இதில் ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், இவையெல்லாம் நடப்பதற்கு முன்பாக இப்ப இருக்கிற இந்த சந்ததி அழிந்து போகாது என்று சொல்கிறார். இந்த வசனத்தை அப்படி லிட்டரலா எடுத்துக்கிட்டு அதன்படி இயேசு கிறிஸ்து இருந்த காலத்தில் அந்த வாழ்ந்த மக்கள் எழுபத்தி மூன்றுக்குள்ளாக எல்லாவற்றையும் பார்த்து விட்டார்கள். எருசலேம் தேவாலயம் அழிக்கப்பட்டதிலிருந்து அவர்கள் துரத்தப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் பார்த்து விட்டார்கள். எனவே இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது, எல்லாம் நடந்து முடிந்து விட்டது என்று சொல்கிறார்கள். இதுதான் அந்த ப்ரீடெரிஸ்ட் வியூ கருத்தை ஆதரிக்கக்கூடிய இறையியல் வல்லுநர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஆர்குமெண்ட். அது மாத்திரமல்ல, இந்த இடத்தில் ஒரு முக்கிய குறிப்பையும் சொல்ல விரும்புகிறேன். அவரது வருகையை குறிக்கக்கூடிய கிரேக்க சொல் என்பது பாரூசியா என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகையை பற்றி இந்த பிரசங்கத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் எப்பொழுது நடைபெற்றது என்று இந்த கருத்தை வலியுறுத்துகிற வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள் என்றால், என்றைக்கு எருசலேம் தேவாலயம் கிபி எழுபதில் இடிக்கப்பட்டதோ அதுவே அவருடைய நேரடியான வருகையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி இரண்டாவது வருகை என்று தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடையாது என்று இந்த ப்ரீடெரிஸ்ட் வியூவை ஆதரிக்கக்கூடிய, அதாவது எல்லாம் முடிந்துவிட்டு இயேசு கிறிஸ்து சொன்ன அனைத்து தீர்க்க தரிசனங்களும் முடிந்து விட்டது என்று சொல்கிறவர்கள் வைக்கக்கூடிய ஒரு ஆர்குமெண்ட் ஆகும். ஆனா இதுக்கு எதிராக வைக்கக்கூடிய மிகப்பெரிய பாயிண்ட் என்னன்னா, இந்த சந்ததி என்று சொல்லக்கூடியது வந்து அப்பொழுது வாழ்ந்திருக்கின்ற மக்களை குறிப்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது பொதுவாக யூத இனத்தை குறிப்பதாகும். ஏனென்றால் இந்த யூத இனம் என்பது அதற்கு பிறகு பலவிதமான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு, குறிப்பாக ஹிட்லருடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய உபத்திரவங்களை சந்தித்த அந்த ஜனம் அழிந்து போகாமல் பாதுகாக்கப்பட்டது. எனவே அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். எனவே இந்த சம்பவம் இனிமேல் தான் நடக்கக்கூடிய காரியம். இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளாக யூதர்கள் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். அந்த ஜனம் அழியாமல் இருந்து இறுதி காலத்தில் நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களையும் பார்க்கும். இதுதான் இந்த சந்ததி ஒழிந்து போகாது என்பதற்கான அர்த்தமே தவிர அவர் வாழ்ந்த காலத்தில் உள்ள மக்களை குறிப்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடிய கருத்தும் இருக்கிறது. இதுதான் ப்ரீடெரிஸ்ட் வியூவினுடைய முக்கியமான கருத்து. இதை பெரும்பாலான இறையியல் வல்லுநர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இதை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இன்னொரு கருத்து என்னவென்றால் த ஃபியூச்சரிஸ்ட் வியூ, அதாவது இவ்வுலகத்தின் இறுதி நாட்களில் கடைசி ஏழு வருடங்களில் நடக்கப் போகிற சம்பவங்களை குறித்து தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யூதர்களை மையப்படுத்தி இந்த ஒரு காரியத்தை பேசினார் என்று சொல்லக்கூடிய கருத்து.
இந்த கருத்து என்பது அமெரிக்காவில் மிகவும் பிரபலமான ஒரு கருத்தாக, எதிர்காலத்தை குறித்து உலகத்தின் இறுதி நாட்களை குறித்து சொல்லப்படுகின்ற ஒரு கருத்தாக அமெரிக்காவில் காணப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த கருத்தை வலியுறுத்தவர்கள் அடிப்படையாக சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், சபை ராப்சர் உண்டு, ரகசிய வருகை உண்டு. ரகசிய வருகை ஏற்பட்ட பிறகு உலகத்தில் கடைசி ஏழு வருடங்கள் இருக்கும். அந்த ஏழு வருடத்தினுடைய முதல் மூன்று வருடங்கள் ஒரு பகுதியாகும், அடுத்த மூன்று வருடங்கள் ஒரு பகுதியாகும். இறுதியில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பகிரங்கமாக வெளிப்படையாக இறங்கி வருவார் என்று சொல்லக்கூடிய கருத்தை அடிப்படையில் இந்த ஃபியூச்சரிஸ்டிக் வியூவை பற்றி நாம் தியானிக்க வேண்டும். இந்த அதிகாரத்தை பார்க்கும் பொழுது மூன்று லெவல்ல படிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, இருபத்தி நான்காம் அதிகாரத்துல நான்கு முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்களில் சொல்லப்பட்ட கருத்து என்னன்னா, அந்த முதல் மூன்று வருடத்துல பஞ்சங்கள், பூமி அதிர்ச்சிகள், ராஜ்யத்துக்கு விரோதமான ராஜ்யங்கள் சண்டையிடுகிற காரியங்கள், கொள்ளை நோய்கள் போன்ற பல நிகழ்வுகள் ஏற்படுவதாக இந்த வசனங்களில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். மத்தேயு இருபத்தி நான்கு ஏழு.
ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும்.
அப்படி என்றால் இது முதல் மூன்று வருடத்துல இவைகளெல்லாம் நடக்கும். பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள் என்று பலவிதமான கடுமையான உபத்திரத்துக்கான அறிகுறிகள்லாம் இந்த முதல் மூன்று வருடத்தில் தோன்றும். அடுத்ததாக செகண்ட் லெவல் என்னன்னா, பதினஞ்சு முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்கள். இந்த பகுதி எதை குறிக்கிறது என்றால், அந்த முதல் மூன்று வருடம் முடிந்த பிறகு நடக்கக்கூடிய காரியங்கள். அதாவது எருசலேம் தேவாலயம் கட்டின பிறகு அந்தி கிறிஸ்து உலக அளவில் தன்னை ஒரு ராஜ்யத்தை ஆளுகிறவனாக காண்பித்து, அவன் இஸ்ரவேல் ஜனங்கள் புதிதாக கட்டப்பட்ட தேவனுடைய ஆலயத்தில் தானே தேவன் என்று பிரகடனப்படுத்துகிற ஒரு காரியம் இந்த வசனங்களில் காணப்படுகின்றது. இதைத்தான் தானியேல் தீர்க்கதரிசன புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த இடத்தில் சொல்கிறார். இருபத்தி நான்கு பதினஞ்சு.
மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது,
அதாவது அந்த அந்தி கிறிஸ்துவை அருவருப்பு என்று ஆண்டவர் சொல்கிறார். தானே கடவுள் என்று எருசலேம் தேவாலயத்தில் தன்னை டிக்ளேர் பண்ணுகிற, அறிமுகப்படுத்துகிற, நிலைநிறுத்துகிற ஒரு காரியத்தை இந்த இடத்தில் சொல்கிறார். அப்படி என்றால் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஹிட்லர் ஆட்சியில கூட சந்திக்காத மிகப்பெரிய இழப்பை யூத ஜனங்கள் இந்த கடைசி மூன்று வருடத்தில் சந்திப்பார்கள். அதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த இடத்தில் தெளிவாக சொல்கிறார். இதுக்கு பேர் மகா உபத்திரவ காலம் என்று பேர். இதுவரைக்கும் அவர் சந்திக்காத மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை அவர்கள் சம்பாதிப்பார்கள்.
அதை குறித்து இந்த வசனங்களில் நாம் பார்க்கலாம். கடைசி உள்ள காரியம் என்னென்றால் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்கள். அதற்கு பிறகு அந்த மிகப்பெரிய உபத்திரவ காலத்தின் முடிவில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்படையாக விண்ணிலிருந்து கீழே இறங்கி வருவார். இதைத்தான் இருபத்தி நான்கு முப்பதுல பார்க்கலாம்.
அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியிலுள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள்.
இப்படிதான் இந்த அதிகாரத்தை நாம் பகுத்து பிரித்து படிக்க வேண்டும். அப்படி பகுத்து பிரித்து படித்தால்தான் இந்த மலை பிரசங்கத்தை பற்றியுள்ள உண்மையான தாற்பயங்களை, முக்கியமான கோட்பாடுகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு இந்த வசனத்தை பிரித்து பார்க்க வேண்டும். முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த வசனங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் இனிதான் வரப்போகிற காரியமாக இருக்கிறது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது இந்த நிகழ்வுகள் எல்லாம் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லப்பட்ட நிகழ்வுகளோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த மகா உபத்திரவ காலத்தில் என்னெல்லாம் நடக்கும் என்பதை குறித்து இந்த வெளிப்படுத்தின விசேஷம் எட்டு முதல் பதினோரு வரை உள்ள அதிகாரங்களை நாம் தெளிவாக பார்க்கலாம். அதுபோலதான் வந்து முதல் மூன்று வருடங்கள் நடக்கக்கூடிய அந்த போர்கள், யுத்தங்கள், கலவரங்கள், பூமி அதிர்ச்சிகள் இவைகளை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த மலை பிரசங்கத்தை வெளிப்படுத்தின விசேஷத்தோடு இணைத்து பார்க்க வேண்டும், தானியேல் தீர்க்கதரிசன புத்தகத்தோடு இணைத்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போதுதான் இந்த ஃபியூச்சரிஸ்ட் வியூனுடைய முக்கியமான ஒரு கோட்பாடுகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். அடுத்தபடியாக இந்த மலை பிரசங்கத்தை எப்படி வியாக்கியானம் பண்ணலாம் என்பதை பற்றியதான மூன்றாவது பார்வை. இந்த பார்வையின்படி எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இதை வந்து ஒரு தொடர் நிகழ்வாக பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொன்ன அத்தனை காரியங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முடிந்துவிட்ட காரியமாகவோ அல்லது இறுதி காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஈவெண்டாகவோ பார்க்க முடியாது. இது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய காரியம் என்று இதை பார்க்க வேண்டும் என்று சொல்கிற கருத்து தான் இந்த பார்வை. The already but not yet என்று சொல்வார்கள். Historical view point of view என்று சொல்வார்கள். டியூவல் வியூ என்று சொல்வார்கள். இப்படி அதுக்கு பல பேர்கள் இருந்தாலும் சுருக்கமாக இந்த மலை பிரசங்கத்தை ஒரு தொடர் நிகழ்வாக பார்க்க வேண்டுமே தவிர முடிந்துவிட்ட நிகழ்வாகவோ நடக்க போகிற நிகழ்வாகவோ பார்க்கக்கூடாது. இதை பற்றி சுருக்கமாக நாம் பார்க்கலாம். முதலாவதாக ஆலயம் இடிக்கப்படுதல். இந்த தேவாலயம் இடிக்கப்படுதல் என்கிற சம்பவம் கிபி எழுபதிலே முடிந்துவிட்டது. ஆனாலும் உலகத்தின் இறுதி நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவார்கள். அந்த ஆலயத்தின் மத்தியில் அருவருப்பு தோன்றும். அதன் மூலமாக மிகப்பெரிய உபத்திரங்கள் ஏற்படும் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இது எப்படி பார்க்க வேண்டும்? எழுபதில் இடிக்கப்பட்ட ஆலயம் உலகத்தின் முடிவில் அது மறுபடியும் புதுப்பிக்கப்படும். இது ஒரு தொடர் நிகழ்வு. அடுத்ததாக உபத்திரவங்கள். யூதர்களுக்கான உபத்திரம் என்று பார்க்கும் பொழுது இருபத்தி நாலு எட்டுல பார்க்கும் பொழுது,
இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம்.
இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் யூதர்களுக்கான வேதனையினுடைய ஆரம்பம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது உலகத்தின் இறுதி நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக அந்தி கிறிஸ்துவின் நாட்களில் அது மகா மிகப்பெரிய உச்ச நிலையை அடையும். என்றைக்கு அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் நாட்டை விட்டு துரத்தப்பட்டார்களோ அன்று முதல் இன்று வரைக்கும் அவர்கள் அடைந்த பாடுகள், உபத்திரவங்கள், நிந்தனைகள் அளவிட முடியாதது. ஹிட்லர் வந்து தன்னுடைய ஆட்சி காலத்தில் லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்தான். அதெல்லாம் மிகப்பெரிய வரலாற்றினுடைய சோகமான பதிவுகள். அப்படி இருக்கும்போது இஸ்ரவேலுக்கான அந்த உபத்திரம் என்பது தொடர் நிகழ்வாகத்தான் பார்க்க வேண்டும் தவிர ஒரு பர்டிகுலர் ஈவெண்டாகவோ இனி நடக்க போற ஒரு காரியமாகவோ பார்க்க முடியாது. அடுத்தது, போலியான மேசியாக்கள் தோன்றுவார்கள் என்று இந்த அதிகாரத்தினுடைய இருபத்தி நாலாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனங்களை படித்து பார்த்தால் தெரியும்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்களையும் யுத்தங்கள்
அதே போலத்தான் உலகத்தினுடைய இறுதி நாட்களிலும் போலி மேசியாக்கள் தோன்றுவார் என்று இந்த அதிகாரத்தினுடைய இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள வசனங்களை படித்து பார்த்தால் தெரியும். அடுத்தது போர்க்களத்தை பற்றியுள்ள செய்திகள், போர் செய்திகள். எழுபதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போர்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் என்று மிகப்பெரிய போர்கள் எல்லாம் இந்த உலகம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அவைகளெல்லாம் ஒரு தொடர்ச்சி, அதுக்கு முடிவே இல்லை. உலகத்தின் இறுதி நாட்களில் மிகப்பெரிய போர் ஒன்று தேவனுக்கும் சாத்தானுக்கும் இடையில் நடக்கக்கூடிய போர், அதுதான் இறுதி போர். அப்ப இந்த போர்கள் என்று பார்க்கும் பொழுது அதையும் ஒரு தொடர் நிகழ்வாகத்தான் பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது மறுதளிப்பவர்கள், அப்போஸ்டசி. இது இந்த புத்தகத்தினுடைய இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்னு முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்களை படித்து பார்த்தால் தெரியும். குறிப்பாக பதினோராம் வசனத்தை படித்து பார்க்கும் பொழுது அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள், வஞ்சிப்பார்கள். அதே போல உலகத்தினுடைய இறுதி நாட்கள்ல இது மாதிரி கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றுவார் என்று நாம் பார்க்கலாம். இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
இது போல அந்த கள்ள தீர்க்கதரிசிகள் ஆரம்பம் தொடர்ந்து கொண்டே இருக்கும், அதுக்கு முடிவே இல்லை. உலகத்தினுடைய இறுதி நாட்கள் வரைக்கும் அந்த கள்ள தீர்க்கதரிசிகள் பிறந்து கொண்டே இருப்பார்கள். அந்த கள்ள தீர்க்கதரிசி ஊழியம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்படியாகத்தான் இந்த ஒரு இந்த இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அது ஒரு குறிப்பிட்ட முடிந்து போன நிகழ்வாக, இனி நடக்க போகிற நிகழ்வாக நாம் பார்க்க முடியாது. நாம் இப்பொழுது பார்த்த மூன்று பார்வைகளும் சிறந்த பார்வைகள் தான். இதில் எது சிறந்தது எது தவறு என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது.
ஒவ்வொரு பார்வையிலும் சில நல்ல கருத்துக்கள் இருக்கிறது, சில தவறுகளும் இருக்கிறது. எனவே முழுமையாக ஒன்றை நிராகரிப்பதும் முழுமையாக ஒன்றை ஏற்றுக்கொள்வதுமான காரியம் நம்மிடத்தில் காணப்படாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நலமானதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இது முழுக்க முழுக்க யூதர்களுக்கென்று சொல்லப்பட்டாலும் சபைகளும் கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக பாடங்கள் இதில் இருக்கிறது. கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள மேசியாக்கள், உபத்திரங்கள், பாடுகள், இவைகள் மூலமாக சபைகள் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் அநேகம் இருக்கிறது. அவைகளையும் சபைகள் கற்றுக்கொண்டு தவறான உபதேசங்களிலிருந்து நம்மை விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த செய்தியுடைய முக்கியமான நோக்கம். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஊழியத்தை ஜெபத்தினால் ஆதரிக்கும்படியாக உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. ஆமென்.